ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்த எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இது சின்ன வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கவுஞ்சி அப்படிங்கிற ஏரியாவில் தான் இருக்குது. ஒன்றரை ஏக்கருங்க. நல்லா கீழே வந்து ரிவர் இருக்குது. மேலே வந்து ஒரு சின்ன, எப்படி சொல்கிறதுனா ஸ்டீம் தண்ணி, அதாவது விவசாயத்துக்கு எடுத்து விடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சின்ன ஓடை. கீழே வந்து பெரிய ரிவரு. இதுக்கு இடையில பார்த்திங்கன்னா இந்த ஒன்றரை ஏக்கர் ஃபுல்லாகவே இருக்குது. நல்லா வியூ பாயிண்ட் இருக்குது. தண்ணி வசதி வேணுங்கிறவங்க நினைக்கிறவங்க கண்டிப்பாக அது வந்து செட் ஆகும் இந்த இடம். ஒன்றரை ஏக்கர் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நல்லா செடியாக தான் வச்சுருக்குறாங்க. விவசாயம்லாம் எதுவும் பண்ணலை, நார்மலாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு உங்களுக்கு. இந்த பூமி பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நல்லா வியூ பாயிண்ட்டு இதெல்லாம் இருக்குது. இதோடைய ரேட்டு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அவங்க எவ்வளோ சொல்கிறாங்கன்னா ஏக்கர் வந்து நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோப்சில் தான் சொல்லியிருக்காங்க. நேரில் வாங்க, இடம் பிடிக்குதான்னு பாருங்கள். பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஓனர்கிட்டே நம்ம சிட்டிங் கொடுக்கலாம். கண்டிப்பாக அவங்ககிட்டயே நம்ம பேசிக்கலாம். சரிங்களா? இது அந்த சைடு திரும்பி பார்த்திங்கன்னா நல்லா வியூ பாயிண்ட் இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து இது வேறு ஒரு பாறைங்க. அதை தாண்டி தான் அந்த இடம் இருக்குது. தெரியுதுங்களா பச்சை கலரில்? அது வந்து அவங்க கொஞ்சமாக தான் வீடியோ எடுத்துருக்குறாங்க, எடுத்து அனுப்பிச்சி விட்ருக்காங்க. மித்ததெல்லாம் ஃபோட்டோவாக தான் அனுப்பிச்சிருக்காங்க. அதையும் நான் ஃபுல்லாக மென்ஷன் பண்ணியிருக்கேன். தெரியுதுங்களா இடம்? பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. அப்படியே மேலே வரைக்கும் வந்துடும் அந்த இடம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நல்லா உள்ளே வந்து வாட்டர் சோர்ஸ் உங்களுக்கு இருக்குது, ரோடு வசதி இருக்குங்க.
சொர்க்கமாக இருப்பார்.
சரிங்களா? இது மாதிரி வீடியோ நம்ம நிறையா போடுறோம் அப்படின்னாக்கா நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களுக்கு தெரியும். சப்போஸ் நம்மளால் வாங்க முடியல அப்படின்னாலும் கூட ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்துவாது வாங்கலாம். கண்டிப்பாக ஆளுக்கு கொஞ்சமாக நம்மளே பிரிச்சுக்கலாம். ஓகேங்களா? முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் ஃப்யூச்சரில் வந்து நம்ம என்ன பண்ணணுமோ அதை கண்டிப்பாக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இடம்லாம் கிடைக்கிறது கொஞ்சம் ரேரு. உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்களும் நிறையா பக்கம் இடம் பார்த்துருப்பீங்க. அங்கே போனால் அவங்க காட்டுறது ஒன்றா இருக்கும், நீங்கள் பார்க்குறது ஒன்றா இருக்கும். நம்ம நேச்சுரலாக காட்டிகிட்ருக்கோம் வீடியோவை. இதுதான் அங்கே இருக்குது அப்படின்னு. சரிங்களா? இது நல்ல வியூ பாயிண்டான இடம். கீழே வந்து அந்த ரிவர் இருக்குங்க. பார்க்குறதுக்கே நல்லா பசுமையாக, மழை பெஞ்சதுனால இப்போ எல்லாம் கொடைக்கானல் ஃபுல்லாக நல்லா கிளைமேட் பயங்கரமாக மாறிடுச்சு. காலையிலே மிஸ்ட்டு வர ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஆயிடுச்சு. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் எப்படி வியூவாக இருக்குது, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னு. மெயினாக வந்து நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன பேச வர்றோம் அப்படிங்கிறதும் புரியும். சரிங்களா? நிறையா பேர்த்துக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்குப்பா அப்படின்னு. நிறையா நம்ம ஆடலூர், தாண்டிக்குடி, பண்ணக்காடு அந்த மாதிரி லைன்ல எல்லாம் நிறையா போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி இப்போ மேமலையும் ஃபுல்லாக போட ஆரம்பிச்சிட்டேன். சரிங்களா? எங்கே இடம் வேணாலும் சொல்லுங்கள், கம்பல்சரி நம்ம வாங்கிக்கலாம். எல்லா இடத்துலையும் இடம் இருக்குது.
இப்போ அந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் தான் ஓடும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் புரியும். சரிங்களா? இது கரெக்டாக ஒரு ஏ ஒரு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட் இருக்குங்க. நல்லா ரிவர் ஒட்டி இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். மறக்காமல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி நம்மளுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு தெரியும். சரிங்களா? வந்துட்டு கூப்பிடாதீங்க. அதே மாதிரி ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க கொஞ்சம் சேஃபாக பண்ணுங்கள். ஏன்னா மழை பெஞ்சிட்ருக்கனால சேஃபாக இருங்க.